இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாங்கள் தியானிக்க போறதோட வார்த்தை அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். ஆகிலும் அவைகள் ஒன்றையும் குறித்து கவலைப்படேன், என் பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன், என் ஓட்டத்தை சந்தோஷத்தோடே முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படிக்கு நான் கர்த்தராகிய இயேசுவிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவுமே விரும்புகிறேன். ஆமென். ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே நாங்கள் எதை பெருமதியாக நினைப்போம் என்று சொன்னால் நம்முடைய ஜீவன் தான், நம்முடைய உயிர் தான். நம்முடைய ஜீவனுக்கு ஈடாக இந்த உலகத்திலே கோடிக்கணக்கான பணங்களை கொடுத்தாலும் கோடிக்கணக்கான சொத்துக்களை கொடுத்தாலும் அந்த ஜீவனுக்கு ஈடாக முடியாது. ஏனென்று சொன்னால் எதையும் இழக்க விரும்புவோம், ஆனா நம்முடைய ஜீவனை இழக்க விரும்ப மாட்டோம். ஆனா இந்த இடத்திலே பவுல் சொல்லுகிறார், என்னுடைய ஜீவனை நான் ஒரு பெருமதியாகவோ ஒரு உயர்ந்ததாகவோ நான் நினைக்கவில்லை என்று சொல்லுகிறார். ஏன் அப்படி அவர் அதை பெருமதியாக அவர் நினைக்கவில்லை என்று சொன்னால், அவர் சொல்லுகிறார், அதை பார்க்கிலும் பெருமதியான காரியம் ஒன்று இருக்கிறது, அதை பார்க்கிலும் மேலான காரியம் ஒன்று இருக்கிறது, அதுதான் கர்த்தருடைய சுவிசேஷம். கர்த்தருடைய சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படியே அதைத்தான் நான் விரும்புகிறேன், அதைத்தான் நான் ஆசைப்படுகிறேன் என்று சொல்லுகிறார். பாருங்க, நம்முடைய ஜீவன் நமக்கு ஆசீர்வாதமானதான். ஆனா பவுல் சொல்லுகிறார், அது எனக்கு ஆசீர்வாதமானதான், ஆனா நான் சொல்லுகிற சுவிசேஷம் அநேகருடைய வாழ்க்கையை உயிர்ப்பிக்கிறதாக இருக்கிறது. அதாவது மரணத்தில் இருக்கிற ஜனங்கள், பாவ அடிமைத்தனத்தில் இருக்கிற ஜனங்கள், சாப கட்டுகளில் இருக்கிற ஜனங்கள், எரிகிற நர அக்கினிக்கு நோக்கி கடந்து போகிற ஜனங்களுக்கு அது மறுவாழ்வை கொடுக்கிறதாகவும், அது ஜீவனை கொடுக்கிறதாகவும், அவருடைய வாழ்க்கையில ஒரு விடுதலை கொடுக்கிறதாகவும் இருக்கும் என்று சொல்லுகிறார். அதாவது நாங்க சொல்லுகிற சுவிசேஷம் இன்னும் நாங்கள் ஒரு ஆளுக்கு சொல்லுகிற போது அது இன்னொரு ஆள் சொல்லு, இப்படி அநேக தலைமுறை தலைமுறையாக அந்த சுவிசேஷம் கடந்து போகும். அது அநேக ஜீவன், அநேகருடைய ஜீவனை உயிர்ப்பிக்கிறதாக இருக்கும் என்று சொல்லி இருக்கும் என்பதால் தான் சொல்லுகிறார், என்னுடைய என்னுடைய ஜீவனை நான் பெருமதியாக நினைக்கவில்லை என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, சற்று யோசித்து பார்ப்போம். நாங்கள் அப்படிப்பட்ட ஒரு சிந்தனையோடு கூட இருக்கிறோமா? சுவிசேஷத்தான் பெருமதியானது என்று நினைக்கிறோமா? ஏன்னு சொன்னால் நாங்கள் யோசித்து பார்க்கிற போது, இந்த உலகத்தை பார்க்கிற போது எத்தனையோ ஜனங்கள் அழிந்து கொண்டு போகிறார்கள், பாவ அடிமைத்தனத்திலே ஜனங்கள் சிக்கொண்டு போகிறார்கள், எத்தனையோ காரியங்கள் இந்த உலகத்திலே நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த ஜனங்களுக்கு நாங்கள் சுவிசேஷத்தை அறிவிக்காவிட்டால், நாங்கள் ஆண்டவரை பற்றி சொல்லாவிட்டால் யார் சொல்ல முடியும்? அப்படி என்று சொல்லி நாங்கள் நினைக்கிற போது நிச்சயமாக ஆண்டவர் பவுலை கொண்டு ஆயிரம் கோடி ஜனங்களை சந்தித்தது போல உலகமெங்கும் ஆண்டவர் எடுத்து பயன்படுத்தினார். எது எதற்காக? ஒரே ஒரு காரியம்தான், அவருடைய ஜீவனை அவர் பெருமதியாக எண்ணாதபடினால் தான் ஆண்டவர் அநேக ஜனங்களுடைய வாழ்க்கையில் அவர் மூலம் ஒரு மாற்றத்தை உண்டாக்கினார். அதே போல எங்களுடைய ஜீவனை நாங்கள் பெருமதியாக எண்ணாதபடிக்கு கர்த்தருக்காக, ஆத்துமாக்களுக்காக நாங்கள் அதுக்காக சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி நாங்கள் பிரயாசப்படுகிற போது நிச்சயமாக ஆண்டவர் அநேக மாற்றத்தை தேசங்களிலும் எங்களுடைய நாங்கள் இருக்கிற பட்டணங்களையும் செய்து அநேகரை சந்திக்க அவர் ஆயத்தம் உள்ளவர் ஆயிருக்கிறார். நீ ஒப்பு கொடுப்பீங்களா? நிச்சயமா கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை உண்டா.